அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இன்றைக்கு அவருடைய கருத்தை பகிர்ந்து கொள்வதற்காக ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் திரு பழ கௌதம் அவர்கள் இணைந்திருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பார்த்தோங்கய்யா, நீங்க ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும், நாங்க வந்து தற்காலிக பணியாளர்களாக இருக்கிறோம், அந்த ஆசிரியர்களை நிரந்தர பணியாளர்களா நினை மாத்தணும்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் கோரிக்கையை அரசு ஏற்றுக்கொண்டார்களா? என்ன பதில் சொன்னாங்க?
அரசு வந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்றுமே வந்து எப்பவுமே பதில் சொல்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், தற்போது நிதிச்சுமை வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கு, நிதிச்சுமை சரியானவுடன் பணி நிரந்தரம் பண்றோம், அமைச்சர்கிட்ட பேசுறோம், முதலமைச்சர்கிட்ட பேசுறோம், இதே மாதிரி பதில்கள் தான் தொடர்ந்து இந்த மூன்றரை ஆண்டுகளாக இதே பதில்கள் தான் கிடைச்சிட்டு இருக்குங்க. இதுல இருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நேற்று கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேருக்கு மேல கூடியிருக்கோம். அப்பவும் வந்து இதே பதில் தான், நாங்க உங்களுக்கான ப்ரொப்போசலை தயார் பண்ணி அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சொல்லியிருக்காங்க. நேற்று அவ்வளவு கூட்டம் இருந்தும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து எங்களை சந்திக்கவே இல்லைங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தங்க. ஆனா பேச்சுவார்த்தையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மூன்றை ஆண்டுகளா என்ன நிலையோ அதே நிலையில தான் இருக்கும்.
சரிங்க, இப்போ யாரை சந்திச்சு நீங்க பேசுனீங்க? இப்ப ஒரு அமைச்சர் வரலங்கிறீங்க, அதிகாரிகள் யாரு பேசுனாங்க? அவங்க என்ன டெசிஷன்ல இருக்காங்க, என்ன டெசிக்னேஷன் இருக்காங்க, எதுவும் சொன்னாங்களா?
உயர்திரு பள்ளிக்கல்வித்துறை செயலாளருங்க ஐஏஎஸ் மதுமதி அம்மா அவர்களை தான் சந்திச்சு பேசணும்.
இல்ல, இப்போ அரசாங்கம் தரப்புல வந்து நிதி சுமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க வந்து எத்தனை ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை வைக்கிறீங்க? ஏன்னா இது ஒரே நாள்ல வந்து பண்றது இல்ல. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் அந்த போராட்டத்துல நேற்று கலந்துகிட்டதா செய்தி வந்துச்சு. எவ்வளவு நாளா இது போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க?
நாங்க பணி நியமனம் செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, இன்றைக்கு பதிமூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த கடந்த ஆட்சியிலையும் பத்து ஆண்டுகளா நாங்க போராடிட்டு தான் இருந்தோம். ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துல வந்து முதல் முதல்ல எங்களை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பணியமர்த்தினாங்க. அதன் பிறகு ஏழாயிரம் ஆக்குனாங்க, அப்புறம் ஏழாயிரத்தி எழுநூறு ஆக்குனாங்க. கடந்த ஆட்சி இந்த ஆட்சியை விட்டு போகும்பொழுது ஒரு பத்தாயிரம் ரூபாய் பண்ணிட்டு போனாங்க அவங்க. அதன் பிறகு இந்த ஆட்சி வந்து இந்த மூன்றை ஆண்டுகள்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மா ஆண்டு ஜனவரி மாதத்துல தான் கொடுத்துருக்காங்க. மூன்று ஆண்டுகள் கழித்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதிய உயர்வு மட்டும் வழங்கி இருக்காங்க. அது கூட நாங்க பதினோரு நாள் தொடர்ச்சியா போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் தான் ஊதிய உயர்வும் வழங்கப்பட்டதுங்க. மற்றபடி இது மூன்றை ஆண்டுகள், இந்த ஆட்சியில மூன்றை ஆண்டுகள், கடந்த ஆட்சியில பத்து ஆண்டுகள், கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி போராடி கொண்டே இருக்கிறோங்க. பலகட்ட போராட்டங்கள், தொடர் போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், ஆஹ் சென்னையில உள்ள நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்துல பதினோரு நாள் தொடர் போராட்டம் நடத்திருக்காங்க. இரவு பகல் அங்கேயே கடும் குளிரிலையும் கொசுக்கடியிலையும் இரவு பகல் அங்கேயே இருந்திருக்கும். அதற்கு முன்னால் ஒரு ஏழு நாள் தொடர் போராட்டம் நடத்திருக்கோம். இப்படி எங்களுடைய போராட்டங்கள் தொடர் வடிவங்கள் வேறு வேறு வடிவங்களை நடத்தியும் எங்க இப்ப கடந்த செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அதே ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்துக்கு முன்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகும் எந்த ஒரு பலனும் இல்லாததுனாலதான் நேற்று வந்து நாங்கள் கோட்டை முற்றுகை போராட்டம் அறிவித்து நேற்று பெருந்திரள் ஒரு எட்டாயிரம் பேர் கலந்துட்டு கோட்டையை முற்றுகையிட தயாரானோம். ஆனா இந்த அரசு வந்து எங்களை கைது செய்து விட்டது.
கைது செய்தாங்கன்னா வேற எதுவும் அடக்குமுறை அந்த மாதிரி எதுவும் இல்ல, மிரட்டல் அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா? இல்ல ஏற்கனவே நீங்க இப்ப ராஜரத்னம் மைதானத்துல நீங்க போராடும் பொழுது வெளியில இருந்து வர்ற ஆசிரியர்கள் இவங்க எல்லாம் வந்து அங்கங்கே தடுத்து நிறுத்தி எல்லாம் கைது பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்களா?
நாங்கள் வந்து ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்பாகவே இந்த போராட்டத்திற்கான அனுமதி கடிதத்தை காவல்துறை ஆய்வாளரோட, சென்னை பெருநகர காவல்துறை ஆய்வாளரோட ஒப்படைச்சிட்டோங்க. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு அழைத்து எங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்குதுன்னாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில நாங்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கோம். அந்த போராட்டங்களெல்லாம் திமுகவின் முன்னணி தலைவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், தற்போதைய நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள், திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள், திரு டி கே எஸ் இளங்கோவன் போன்ற திமுகவின் முன்னணி நிர்வாகிகள் அத்தனை பேரும் எங்கள் போராட்டங்களில் கலந்து கொண்டு உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, உங்கள் போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துகிறோம், நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம் என்று எங்கள் போராட்டத்தை ஆதரித்து பேசியவர்கள் இன்று எங்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடிய இடத்தில் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சியில் எங்களை போராடவே அனுமதி மறுத்தது இந்த அரசாங்கம். அதேபோல் கடந்த ஆட்சியில் டிபிஐ வளாகத்திற்குள் நாங்கள் நிறைய போராட்டங்களை நடத்தியுள்ளோம். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு இப்ப டிபிஐக்குள்ளேயும் வந்து போராடுவதற்கான அனுமதியை மறுத்துள்ளார்கள். ஆசிரியர்களுக்கான அரசு திமுக என்று சொல்லப்படுவது உண்டு. ஆனால் இந்த திமுகவில் தான் ஆசிரியர்கள் போராட மறுக்கிறார் மறுக்கிறார்கள், அனுமதி மறுக்கப்படுகிறது. நேற்று அனுமதி மறுத்திருந்தாலும் எங்களை காவல்துறை வந்து அந்த இடத்தில் கூடுவதற்கான அனுமதி வழங்கினார்கள். ஆனால் மாவட்டங்களிலிருந்து கிளம்பி வருபவர்களை ஆங்காங்கே கைது செய்வதும் வாகனங்களை மறிப்பதும், அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் காவல் நிலையத்தில் போராட்டத்திற்கு புறப்பட்ட கிட்டத்தட்ட ஏழு பெண்கள் உட்பட்ட இருபது ஆசிரியர்களை கைது செய்து காவல் நிலையத்திலே வைத்திருந்தனர். இரவு பதினோரு மணி வரையும் அவர்களை விடுவிக்கவில்லை. அதன் பிறகு ஒரு காவல் நிலையத்தில் பெண்களை குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் வைத்திருக்க கூடாது, இரவு வைத்திருக்க கூடாது என்பது விதி. அதையும் மீறி அவர்கள் காவல்துறை நிலையத்திலே அவர்களை வைத்திருந்து இரவு இரண்டு மணிக்கு தான் அவர்களை விடுவித்துள்ளார்கள். அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல இடங்களில் வந்து ஆசிரியர்களை கைது செய்துள்ளனர். திருச்சியில் ஒரு ஆசிரியரை வீட்டு காவலில் வைத்திருந்தனர். இதுபோல் பல மா சில மாவட்டங்களில் வந்து வருகின்ற வாகனங்களை தருமபுரியில் வாகனத்தை மறித்து அங்கேயே இறக்கி அனுப்பியுள்ளனர். இது போன்ற தடைகளை தாண்டி தான் நேற்று வந்து அங்கே எட்டாயிரம் பேருக்கு மேல் ஆசிரியர்கள் கூடினார்கள். இந்த தடைகள் ஏற்படவில்லை என்றால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆசிரியர்கள் வந்திருந்திருப்பார்கள். தடை செய்தார்கள். ஆனால் இந்த ராஜரத்னம் மைதானத்தில் எங்களை வந்து ஒரு பத்து நிமிடம் மட்டுமே கூடுவதற்கான அனுமதித்தார்கள். ஒரு கோஷம் போடுவதற்கோ மற்றதற்கோ எதுவும் செய்யவில்லை. ஆனால் கைது செய்து அவர்கள் எங்களை திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்தாலும் திருமண மண்டபத்தில் நாங்கள் வந்து அவர்கள் உணவு வழங்கினார்கள். உணவை மறுத்து நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை திருமண மண்டபத்தில் கடைபிடித்தோம். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கு வருவதாக இருந்தபொழுது அவர்களை அனுமதிக்க மறுத்தார்கள். நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருந்தோம். இரவு வந்து எங்களை கலைந்து செல்லுங்கள், இல்லை என்றால் நாங்கள் வலுக்கட்டாயமாக உங்களை அப்புறப்படுத்துவோம் என்று கூறினார்கள். நாங்கள் ஒரு நாள் போராட்டம் அறிவித்திருந்ததன் அடிப்படையில் வெளியூர் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்த ஆசிரியர்களும் அந்த ஒரு நாள் போராட்டத்திற்கான தயாரான நிலையில் வந்திருந்ததனால் எங்களுடைய போராட்டத்தை மேற்கொண்டு தொடர முடியாமல் நேற்று இரவு எட்டு மணி அளவில் அந்த போராட்டத்தை முடித்தோம்.
இல்லையா, இப்ப கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல போராடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, குறைந்தபட்சம் போராடுறதுக்காக அனுமதி கொடுத்தாங்க. ஆனா இவங்க போராடவும் விடல அப்படின்னா இவங்க வந்து வேற கோரிக்கைகள் எதுவும் உங்கள்ட்ட சொன்னாங்களா? இல்ல இப்போதைக்கு செய்ய முடியாது அப்படின்னு வேற எதுவும் உங்களை சொல்லி இது பண்ணாங்களா?
அவர்கள் நிதித்துறையை மட்டுமே காரணமாக சொல்கிறார்கள். அதாவது நாங்க வந்து அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைக்கும் பொழுது அமைச்சர் வந்து அதிகாரிகள் தரப்பிலிருந்து தடை வருவதாக அமைச்சர் எங்களிடம் சொல்கிறார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதிகாரிகளை சந்தித்தால் அரசாங்கம் சொன்னால் நாங்கள் செய்து விடுவோம் அப்படின்னாங்க. இப்ப நாங்க இன்னொரு கோரிக்கையை எங்களுக்கு வைக்கிறோம். அமைச்சரிடம் போனால் அவர் அதிகாரிகளிடம், அதிகாரிகளிடம் போனால் அமைச்சர்களை மாற்றி மாற்றி சொல்கிறார்கள். எனவே அமைச்சர், உயர் அதிகாரிகள், சங்க பிரதிநிதிகள் அனைவரையும் அழைத்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்காக ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்கின்றோம். இது இன்று வரை அதுவும் நடக்கவில்லை. அதேபோல் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று பலமுறை அவரது அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளோம். இதுவரை அவரை சந்திப்பதற்கான அனுமதியும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை.
இல்ல இது முதலமைச்சர் கவனத்துக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல முதலமைச்சர் கவனத்துக்கே இவங்க கொண்டு போகாம இருக்காங்க அப்படி நினைக்கிறீங்களா? இல்ல ஒருவேளை முதலமைச்சருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும்ல?
அதாவது இவ்வளவு பெரிய போராட்டம் வந்து முதலமைச்சரின் கவனத்திற்கு செல்லாமல் இருக்காது என்பது என்னுடைய அடிப்படை புரிதல். இவங்க வந்து அலுவலக ரீதியா அனுப்பினார்களா என்னன்றதை என்னால் உறுதியா சொல்ல முடியல. பட் போராட்ட செய்திகள் உளவுத்துறை கண்டிப்பா முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நேற்றெல்லாம் வந்து மிகப்பெரிய மக்கள் திரள், இரண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு நாலு ஐயாயிரம் பேர் கூடுவோம். அதனால் கண்டிப்பாக உளவுத்துறைக்கு அந்த முதல்வருக்கு அந்த தகவல் சென்றிருக்கும் என்றுதான் நம்புகிறேன். ஏன்னா முதல்வரும் வந்து எங்கள் மீது அக்கறை இல்லையோ என்னன்னு தெரியல. ஆனா இதே முதல்வர் தான் தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சென்று உங்கள் ஊரில் முதல்வர் என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கினார். அப்படி வாங்கும் பொழுது ஒரு தருமபுரி, நாகை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் எங்களுடைய ஆசிரியர்களும் எங்கள் கோரிக்கையை அங்கே மனுவாக கொடுத்திருந்தார்கள். அது அங்கே பேசும் பொழுதெல்லாம் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களை பணி நிரந்தரம் செய்து விடுவோம் என்று கூறினார். குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஸ்டாலின் என்ற பெயருடைய ஒரு பகுதி நேர ஆசிரியர் மனுவை கொடுத்திருந்தார். அவருக்கு பதில் சொல்லும் பொழுது இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியரின் ஸ்டா ஆசிரியர் ஸ்டாலினின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொன்னார். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த ஆசிரியர் இன்னமும் அதே பகுதி நேரமாக அப்படியே தான் இருக்கின்றார்.
இல்ல இது சம்பந்தமா திமுகவுல யாருக்கிட்டையாவது தொடர்பு கொண்டு பேசுனீங்களா? இப்ப ஏற்கனவே ஆராசா போன்றவர்கள்லாம் முன்னணி தலைவர்கள்லாம் வந்து போராட்டத்துல பங்கேற்றுக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை கொஞ்சம் நிறைவேற்றுங்க அப்படின்னு அந்த மாதிரி எதுவும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்காங்க?
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களை பலமுறை சந்தித்துள்ளோம், நிதித்துறை அமைச்சரை சந்தித்துள்ளோம். எல்லாரிடமும் வந்து வருகின்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் உங்களுக்காக தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆனால் மூன்றரை ஆண்டுகளாக முயற்சி மட்டுமே எடுத்துக்கொண்டிருந்தால் அதற்கான பலனை எப்போது நாங்கள் அனுபவிப்பது? கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் பணியமர்த்தப்பட்டோம். அதில் இறந்து போனவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இந்த குறைந்த ஊதியத்தில் குடும்பத்தை நடத்த முடியாமல் வேலையை விட்டு சென்றவர்கள் எல்லாம் போக இன்று பன்னெண்டாயிரம் பேர் தான் இருக்கின்றோம். அதிலும் இந்த மாதம் முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆசிரியர்கள் மேல் ஓய்வு பெறப் போகிறார்கள். நான் எனக்கே வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகிவிட்டது. இன்னும் எட்டு ஆண்டுகள் தான் இருக்கிறது. நாங்கள்லாம் இந்த பலனை என்னைக்கு அனுப்பி மூன்றரை ஆண்டுகள் கடந்து விட்டது இந்த ஆட்சி அமைந்து.
இவங்க என்னைக்கு பணி நிரந்தரம் செய்து நாங்களும் வந்து ஒரு நிரந்தர ஆசிரியர் ஆகிறது, எங்க குடும்பங்களை பார்க்கறது. இன்னைக்கு என் பொண்ணெல்லாம் வந்து வளர்ந்து ஒரு கல்யாண வயதுக்கு வந்து விட்டார். நான் எப்படி அவங்களுக்கான செலவுகளை மேய்க்கிறது? இனி பெற்றோர்களோட மருத்துவ செலவு, இதுபோல் பலர் வந்து சிரமம். இந்த வேலையை மட்டுமே நம்பி இருக்கும் ஆசிரியர்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறார்கள். அந்த மன உளைச்சலிலேயே பல ஆசிரியர்கள் இறந்துள்ளார்கள். நேற்றைய போராட்டத்தில் கூட போராட்ட களத்திலேயே ஒரு ஆசிரியர் மயங்கி விழுந்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டிருந்தார். இரவு அங்கிருந்து போராட்டம் முடிச்சுட்டு கிளம்பி வந்த ஒரு ஆசிரியை, தருமபுரி மாவட்டத்தோட ஆசிரியை, திருப்பத்தூர் ரயில் நிலையத்திலேயே அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு திருப்பூர் ரயில் நிலைய திருப்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்குள்ள மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கொண்டு மேல் சிகிச்சைக்காக தற்போது சேலம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது எல்லாமே மன அழுத்தத்தால் ஏற்படுகின்ற ஒரு நோய்கள் தான். எனவே விரைந்து இந்த அரசு வந்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும்.
சரிங்க. இப்போ எந்த மாதிரி ஆசிரியர்கள், இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள்னா எப்படி எல்லாம் அவங்க வந்து பயன்படுத்துறாங்க உங்களை, என்னென்ன வேலைகளுக்கு உங்களை வந்து பகுதி நேர ஆசிரியர்கள்னா எந்தெந்த துறை சார்ந்து இருக்கீங்க?
உடற்கல்வி, ஓவியம், தையல், இசை, கணினி, கட்டிடக்கலை, வாழ்வியல் திறன் போன்ற எட்டு துறைகள்ல இருப்பாங்க நாங்கள். இதுல வந்து உடற்கல்வி, கணினி, தைய ஓவியம், தையல் இதுலலாம் வந்து எண்ணிக்கை ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். இந்த எட்டு துறைகளும் வந்து இந்த மாணவர்களுக்கு அவருடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு துறைங்க. இன்னைக்கு உடற்கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாணவர்களோட உடல் நலத்தை மட்டும் பேணி பாதுகாப்பதற்காக இல்லைங்க. நம்ம இந்தியாவாகட்டும் இல்லை நம்ம Tamil மாநிலமாகட்டும் ஒரு விளையாட்டில் சாதனை படைக்க வேண்டும்னா ஆறில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்பாங்க. அதுபோல பள்ளி பருவத்திலிருந்தே அவங்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுத்தாதான் நம்ம வந்து பல்வேறு சாதனைகளை படைக்க முடியும். இன்னைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு வகிக்கக்கூடிய பொறுப்பு என்பது விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பும் அவர் தான் வகிக்கிறார். அவர் மனது வைத்தால் கூட எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்ய முடியும். இன்னொன்று, உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம்ன்றது கிட்டத்தட்ட நிரந்தர ஆசிரியர் பணியிடமே வந்து மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்களுக்கு மேல் காலி பணியிடம் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள் அந்த இடத்திலேயே எங்களை வந்து நியமனம் பண்ணலாம். அதே போல் ஏற்கனவே இருந்த ஓவிய ஆசிரியர் பணியிடமும் காலி பணியிடங்கள் இருக்கு, நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள், அங்கே எங்களை நியமனம் பண்ணலாம். இல்லை இப்ப இருக்கிற பள்ளி புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட எந்த பள்ளிகளிலும் உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் போன்ற பணியிடங்களுக்கான நிரந்தர பணியிடங்கள் உருவாக்கப்படவே இல்லை கடந்த சில ஆண்டுகளாக. இதுவே வந்து ஒரு மாணவனுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கிடைக்கிறார், ஓவிய ஆசிரியர் கிடைக்கிறார். அருகாமையில் இருக்க இன்னொரு பள்ளி தரம் புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட பள்ளியில் அதே மாணவனுக்கு அந்த பள்ளியில் கிடைக்கும் உடற்கல்வி பயிற்சி இங்கே கிடைப்பதில்லை. இதுவே வந்து மாணவர்களுக்கான ஒரு துரோகம்ன்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தலாம். ஏன்னா அங்க ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருந்து அவனுக்கு முறையாக பயிற்சி வைக்கிறார், இந்த பள்ளியில இருக்கிற மாணவனுக்கு உடற்கல்வி ஆசிரியர் அல்ல. இது வந்து கடந்த கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாகவே வந்து இந்த பணியிடங்கள்லாம் உருவாக்கப்படாமலே இருக்கு. அனைத்து பள்ளிகளும் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோல் ஓவிய ஓவியம், தையல், இசை போன்ற பாடங்கள் எல்லாம் மாணவர்கள் ஒரு ஒரு நாளில் எட்டு பாட வேலைகளும் பாடத்தையே படித்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு மனச்சோர்வு ஏற்படும். அந்த மனச்சோர்வை போக்கி அவர்களை ஒரு புத்துணர்வு ஆக்குவதற்காக தான் இந்த பாடப்பிரிவுகள் எல்லாம். இப்ப வந்து நாங்க ஒரு நாள் நாங்க ஓவிய ஆசிரியர் பள்ளிக்கு போகல அப்படின்னா அடுத்த நாள் போனோம்னா, ஏங்க ஐயா நேற்று நீங்க வரவில்லை, மாணவர்களோட வருத்தமா கேட்கறாங்க. அதே மாதிரி எங்களோட பாட வேலைகள்ல ஒரு ஐந்து நிமிடம் ஏதோ ஒரு வேலையால் வகுப்பறைக்கு போல சில தாமதம் ஆயிடுச்சுன்னா மாணவர்கள் எங்களை தேடி வந்துடுறாங்க. ஏன்னா அந்த மா பாடப்பிரிவு வந்து அவர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அவர்களுடைய மன அழுத்தத்தையும் மனச்சோர்வையும் குறைக்குது. அதனால இந்த பாடப்பிரிவுகள் எல்லாம் கட்டாயமா கொண்டு வரணும். இதுல குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து கணினி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. ஒரு தேநீர் கடைக்கு போனா அங்க இருந்து எல்லா இடங்களிலுமே இன்னைக்கு கணினி பயன்பாடு இருக்கிறது. ஆனால் அரசு பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு முதல் தான் கணினி பாடப்பிரிவு இருக்கு. குறைந்தபட்சம் ஆறாம் வகுப்பில் இருந்தாவது கணினி அறிவியல் என்ற ஒரு பாடத்தை புதிதாகவே கொண்டு வர வேண்டும். அதில் ஏற்கனவே தற்போது பணியில் இருக்கும் பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாமே பெரும்பாலும் பிஎட் முடித்தவங்க தான். இவர்களையே அதை ஆசிரியர்களாக பணி நிரந்தர ஆசிரியர்களாக பணியமர்த்த வேண்டும். இந்த கணினி அறிவியல் ஒரு பாடமாக கொண்டு வர வேண்டும் என்பதையும் நான் வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
சரிங்க, இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணியாளர், இப்ப ஏற்கனவே பணியிடங்கள் காலியா இருக்குங்கிறீங்கல்ல, அதுல நிரப்புறதுக்கு கோரிக்கை வச்சா இல்ல அதுக்கு என்ன சொல்றாங்க?
இல்ல, அந்த கோரிக்கையும் நாங்க வந்து எங்களை ஏற்கனவே காலியா இருக்க இடங்கள் வைங்க அப்படின்றத இப்போ ஒரு நான்கு ஐந்து நாளுக்கு முன்னாடி பேசணும். மாநிலத்தை ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்கத்தின் மாநில திட்ட இயக்குனர் அவர்களை சந்தித்து பேசணும். இந்த போராட்டத்தை ஒட்டி அவங்க முன்கூட்டியே எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தாங்க. அதுல பேசணும். அப்பயும் எங்களுக்கு வந்து ஒரு சாதகமான பதில் வரமாட்டேங்குது. நிதியை மட்டுமே முக்கிய காரணமாக சொல்கிறார்கள். அதை மீறி இப்ப வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து இருநூறு கோடி ரூபாய் இருந்தா போதுங்க. பன்னெண்டாயிரம் பேரை பணி நிரந்தரம் பண்ணி அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு மா ஆண்டுக்கு இருநூறு கோடி இருந்தா போதும். ஒரு மாநில அரசுக்கு இருநூறு கோடி என்பது ஒரு பெரிய தொகையே இல்லைங்க. ஆனா அவங்க சொல்ற இன்னொரு காரணம், இப்ப பள்ளி கல்வித்துறையில இது மாதிரி தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் பண்ணுனா மற்ற துறைகளில் இருப்பவர்களும் கேட்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தையும் வைக்கிறாங்க. அப்ப எந்த துறையிலுமே உங்களுக்கு பணி நிரந்தரம் யார் தற்காலிக ஊழியர்களா இருக்கவங்கள பணி நிரந்தரம் பண்ற எண்ணமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுங்க.
இல்ல, மாநில அரசுக்கு இருநூறு கோடி ரூபாய் நிதி, அதுவும் ஒரு ஆண்டுக்கு அப்படிங்கும் பொழுது அது ஒண்ணும் பெருசா இருக்காதுங்களேங்க. ஏன்னா இப்போ வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு கார் பந்தயம் நடத்தினாங்க, அதுக்கே கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு மேல செலவு செஞ்சாங்க. ஒரு நாள் அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, மக்கள் வந்து பொழுதுபோக்கு பாக்குறதுக்காக இருநூறு கோடி செலவு பண்ண ஒரு அரசால இதை செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, அதுக்குதான் அவங்க வந்து காரணம் பள்ளி கல்வித்துறையில செய்தா மற்ற துறைகள்ல இருக்கவங்களும் கேட்பாங்க, மற்ற துறைகள்லையும் வந்து தற்காலிக ஊழியர்கள் இருக்காங்க, அவங்க எங்களையும் பணி நிரந்தரம் செய்வாங்கன்னு கேட்பாங்கன்ற காரணத்தை சொல்றாங்க. ஆனா எந்த துறையில இருந்தாலும் தற்காலிக ஊழியர் என்பதே தற்காலிகம்ன்றதே தற்காலிகமா தான் இருக்கணும். அதுதான் தற்காலிகம்னா குறிப்பிட்ட காலத்துக்கு தான். ஆனா இவங்க நிரந்தரமாவே தற்காலிகமாவே வச்சிருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் இது இருக்கு அப்படின்றதும் வந்து ஒரு சோகமான செய்தி தான். அதே போன்று இப்ப விளையாட்டு பொறுத்தவரைங்க அரசு பள்ளிகள் எல்லாத்துலையும் குறுமைய விளையாட்டு போட்டின்னு சொல்லி ஆண்டுதோறும் நடத்துறாங்க. இந்த போட்டிகளில் அரசு பள்ளி மாணவர்களை தயார் செய்து போட்டிகளை கலந்துக்க வைத்து வெற்றி பெற வைப்பதில் பெரும்பாலான ஆசிரியர்கள் உடற் பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர்கள். அவங்க பங்கு வந்து இதில் அளப்பரியதுங்க. அதே மாதிரி இப்போ ஆண்டுதோறும் கலை திருவிழான்னு ஒன்று நடத்துறாங்க. உண்மையிலே அந்த கலை திருவிழா போட்டியை நான் வரவேற்கிறேன். மாணவர்களுடைய அனைத்து திறமைகளும் அங்கே வெளிக்கொண்டு வரப்படுகிறது. ஆனால் அந்த கலை திருவிழா போட்டிகளிலும் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பது பகுதி நேர கலையாசிரியர்கள் தான் அதிக அளவில் இருக்கின்றார்கள். எங்களுடைய தேவை இருக்கிறது. ஏனோ இந்த அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யாம இருக்காங்க. வாரத்துல மூணு அரை நாள்ல ஒரு மாணவனுக்கு நாங்க என்ன பயிற்சி கொடுத்துட முடியும்? எங்களை முழுமையா பயன்படுத்திக்கோங்க, முழு நேரம் கொடுங்க, பணி நிரந்தரம் கொடுங்க, நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கிறோம்னு நாங்க சொல்றோம். ஆனா பயன்படுத்திக்க இந்த அரசாங்கம் மறுக்கிறது.
சரிங்க, இப்போ உடற்கல்வி ஆசிரியர்கள் இந்த மாதிரி சொல்றீங்க. இப்ப இதுலயே வந்து மாணவர்களுக்கு வந்து வெளியில படிச்சுட்டு வெளியில போகும்போது அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கிற அளவுக்கு தொழில் திறன் கல்வி அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல பள்ளிக்கூடங்கள்ல, அதுக்கும் உங்களை போன்ற பகுதி நேர ஆசிரியர்களை தான் பயன்படுத்துறாங்களா, இல்ல அதுக்கு வந்து நிரந்தர பணியாளர்களை பயன்படுத்துறாங்களா?
இல்லைங்க, பகுதி நேர ஆசிரியர்களை அதுக்கு தொழிற்கல்விக்கு வந்து பகுதி நேர ஆசிரியர்களை பயன்படுத்துவது இல்லைங்க. எங்களிலேயே வந்து இப்ப இதை வந்து மூ எட்டு பிரிவுகள் இருந்தாலும் அதை வந்து மூணாதான் அவங்க பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து உடற்கல்வி, இன்னொன்னு ஓவியம், மூன்றாவது பிரிவு தொழிற்கல்வின்னு பிரிச்சிருக்காங்க. அந்த தொழிற்கல்வியில தான் கணினி, இசை, தையல், ஓவியம், கட்டிடக்கலை, வாழ்வியல் திறன் இதெல்லாம் வருதுங்க. இதுல வாழ்வியல் திறன்லையும் கட்டிடக்கலையிலையும் இருக்கிறவங்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு. அதே மாதிரி தையல், இசை இது ரெண்டும் வந்து ஏற்கனவே வந்து நிரந்தர பணியிடங்கள் இருக்கு பள்ளிகள். இப்ப நானெல்லாம் படிக்கும் பொழுது எனக்கு எனக்கு கிராஃப்ட் டீச்சர்னு ஒருத்தர் இருந்தார். இப்ப அந்த பணியிடங்கள் இல்லை. ஆனா இசை ஆசிரியர், தையல் ஆசிரியர் ஏற்கனவே இருந்தது நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள். அதுலேயும் காலி பணியிடங்கள் இப்ப இருக்கு, அதையும் நிரப்பணும். ஆனா இந்த அரசாங்கம் வந்து அதை நிரப்புவதே கிடையாது. ஏதோ ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு, மூன்று ஆண்டுகளுக்கு, நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு வைக்கிறார்கள். ஒரு நானூறு இடம், ஐநூறு இடம், இது மாதிரி இடங்களுக்கு மட்டும் தேர்வு வைத்து தேர்ந்தெடுத்து அந்த இடங்களை மட்டும் நிரப்புகிறார்கள் ஒழிய முழுமையாக காலி பணியிடங்களை நிரப்புவதில்லை. புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் இந்த பணியிடங்களை தோற்றுவிப்பதே இல்லை.
ஐயா, இப்ப உங்களை போல இந்த தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, இப்ப நீங்க இந்த இருக்கிற பன்னெண்டாயிரம் பேரும் ஆசிரியர் தகுதி தேர்வு வச்சு உள்ள போனீங்களா, இல்ல அவங்க வந்து இந்த இப்ப இல்லம் தேடி கல்விக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தாங்கல்ல அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்களா?
எங்களுக்கு வந்துங்க நாங்க சிறப்பாசிரியர்கள் அந்த இதில் வரதுனால எங்களுக்கு வந்து தகுதி தேர்வுகள் இல்லைங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு தேர்வு வைத்து எடுக்கணும். ஆனா எங்களுடைய பணி நியமனம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல எங்களுக்கு பணி நியமனம் பண்ணும் பொழுது முறைப்படி செய்தித்தாள்கள்ல விளம்பரம் கொடுத்து வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக தகவல் கொடுக்கப்பட்டு எங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து இடஒதுக்கீடு முறை இதில் பின்பற்றப்பட்டுள்ளது. இன சுழற்சி இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டுள்ளது. எங்களுக்கு நேர்முக தேர்வு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் தலைமையில் அடங்கிய குழு எங்களை நேர்முக தேர்வு செய்தது. அந்த நேர்முக தேர்வின் அடிப்படையில் ஒவ்வொரு விண்ணப்பதாரருக்கும் மதிப்பெண் வழங்கப்பட்டு அந்த மதிப்பெண் அரசின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு முழு ஒரு நிரந்தர ஆசிரியரை அதை நிரந்தர ஆசிரியர் பணியிடத்தை எப்படி நிரப்ப வேண்டும் அதற்கான அத்தனை நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டுதான் எங்களை பணியமர்த்தியுள்ளார்கள்.
ஒரே இதுல கையெழுத்துல எங்களை வந்து நிரந்தரம் பண்ணிட்டு போயிடலாம்.
அது செஞ்சு
ஏன்னா மற்ற நடைமுறைகள் எல்லாமே ஏற்கனவே பின்பற்றப்பட்டது, முடிந்தது. எங்களை எடுக்கும்போது வந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவங்க தலைமையில ஒரு குழு அமைச்சிட்டாங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்.
சரி சார். ம்.
அந்த குழு தான் எங்களிடமிருந்து விண்ணப்பங்களை வாங்கி அவங்க எங்களை நேர்முக தேர்வு செய்தார்கள். ஆனால் அதற்கான உத்தரவு எங்கிருந்து வந்தது? பள்ளிக்கல்வித்துறையில இருந்து தானே வந்தது. அப்ப அவங்களுடைய தேர்வு செல்லுபடியாக தானே, செல்லாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அவங்க தன்னிச்சையா வந்து எடுத்து போடலையே.
இல்ல, அதுதான் மாவட்ட கல்வி அலுவலர்கள் அவங்க தான் எடுத்திருக்கிறாங்க. இப்ப ப- பணி கொடுக்கறதுக்கு ஆஹ் இப்ப ஒரு ஒரு சில இதுல எல்லாம் நீதிமன்ற வழிகாட்டுதலே இருக்கு. மூன்று ஆண்டுகள் வந்து துப்புரவு பணி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே நீதிமன்றங்கள் அந்த மாதிரி தீர்ப்புகள் கொடுத்திருக்காங்க. நீங்க நீதிமன்றத்தை ஏன் நாடல?
நீதிமன்றத்தை நாங்கள் நாடினோம். கடந்த ஆட்சியில நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கும் தொடர்ந்தோங்க. கடந்த ஆட்சியின் இறுதி காலகட்டத்தில் தொடர்ந்தோம். நீதிமன்றம் வந்து அரசை பதில் கொடுக்க சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கி முடித்தார்கள் அந்த வழக்கை. அந்த நேரத்தில் தே சட்டமன்ற தேர்தல் வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக நம்மளை செய்யும் நம்பணும். திமுக ஆட்சிக்கு வந்தது. அதனால் அதை வந்து நாங்கள் அந்த வழக்கை வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். அந்த தீர்ப்பை வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க வந்துட்டாங்க செஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் கடந்த கால வரலாறுகளின் அடிப்படையில் ரொம்ப நம்பிக்கை வச்சு அந்த வழக்கை சேலஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டோம். இனி அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் அதையும் தான் எடுக்கணும். நீதிமன்றத்தையும் தான் நாட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம் நாங்கள்.
இப்ப அங்க போராட்டத்துல இருந்த ஆசிரியர்கள் அவங்களுடைய மனநிலை இல்ல அவங்களுடைய வலி அப்படிங்கறது வந்து ஏதாவது உங்களால பகிர முடியுங்களாங்க?
கண்டிப்பா சொல்ல முடியுங்க. அதாவது நாங்கள் வந்து போராட்டம் அறிவித்ததே வந்து ஒரு நாள் கோட்டை முற்றுகை போராட்டம், ஒரு நாள் போராட்டமாக தான் நாங்கள் அறிவித்தோம். அதற்கு அனுமதி மறுத்தார்கள். அனுமதி மறுக்கும் பொழுது நாங்கள் கைது செய்யப்போறோம். கோட்டை முற்றுகை அப்படின்னாலும் அன்னைக்கு கைது தான் செய்ய போறாங்க. கொஞ்ச நேரம் அனுமதிச்சிருப்பாங்க. நாங்கள் கூடிய ஒரு எங்கள் கோரிக்கைகளை கோஷமாக போடுவதற்கும் மற்ற பேரணியாக செல்வதற்கும் அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறம் கைது பண்ணியிருப்பாங்க. இப்போ அனுமதி மறுப்புன்றப்ப உடனடியாக கைது செய்யப்படுவோம் என்ற தகவலையும் நாங்கள் ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்தி விட்டோம். அதையும் மீறி கன்னியாகுமரியிலிருந்து கோயம்புத்தூர் வரை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஆசிரியர்கள் அங்கே கூடினார்கள். கைது செய்து மண்டபத்திலும் ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்திலும் இரண்டு திருமண மண்டபங்களிலும் எங்களை அழைத்தார்கள். ஆனால் ஆசிரியர்கள் அங்கிருந்து நாங்கள் வெளியே செல்ல மாட்டோம் என்றார்கள். இதுதான் அவர்கள் வழி. மதிய உணவை புறக்கணித்தார்கள், சாப்பிட மாட்டோம். நாங்க எல்லாரும் வந்து ஒரு நாள் திட்டத்தோட தான் வந்தாங்க. ஆனா எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. அவ்வளோ பேர் வந்து அந்த இடத்துல கூடி நம்ம கோரிக்கையை வலியுறுத்தியும் எந்த ஒரு ஒரு ஆறுதல் செய்தி கூட நமக்கு வரலையே அப்படிங்கிற கோபம், நாங்கள் இந்த விளையாட்டு மைதானத்தை விட்டு வெளியே போக மாட்டோம், இந்த திருமண மகாலை விட்டு வெளியே போக மாட்டோம் என்று அங்கேயே அமர்ந்து கோஷம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல்தான் இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்ததுங்க. எல்லாரும் மிகுந்த வழியில் மட்டுமல்ல, நாம் யாரை நூறு சதவீதம் நம்பினோமோ அவர்கள் நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற மன விரக்திக்கு அவர்கள் வந்து விட்டார்கள்.
வேற மற்ற அரசியல் கட்சிகள் யாராவது உங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களாங்க? இல்ல அங்க வந்து பார்க்க வந்தாங்க, சந்திக்க விடல அப்படின்லாம் காணொலிகள் வந்துச்சு. அந்த மாதிரி அதுல என்ன நெருக்கடி கொடுத்தாங்க?
கடந்த கால போராட்டங்கள்ல அனைத்து அரசியல் கட்சிகளுமே எங்களுக்கு, அதாவது ஆளுகின்ற கட்சியை தவிர அந்த கட்சி கூட்டணியில் இருக்க கட்சிகள் கூட ஆதரவு கொடுத்துள்ளார்கள். கடந்த காலங்களில் நேரடியாக எங்கள் போராட்ட களத்திற்கே வந்துள்ளார்கள். அனைத்து கட்சி அரசியல் கட்சிகளுக்கும் வந்துள்ளார்கள். ஆனால் நேற்றைய போராட்டம் எங்கள் கைது அப்படின்றதை கண்டித்து முன்னாள் எதிர் முன்னாள் முதலமைச்சருமான எதிர்கட்சி தலைவர் அவர்களும் தற்போதைய எதிர்கட்சி தலைவர் அவர்களும் பாமக நிறுவனர் மருத்துவரையா அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் ஐயா அவர்களும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்களும் அமமுகவின் பொதுச் செயலாளர் திரு தினகரன் அவர்களும் எங்கள் கைதை கண்டித்தும் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியும் அறிக்கை கொடுத்துள்ளனர். அத்தனை தலைவர்களுக்கும் எங்களுடைய பகுதிநேர ஆசிரியர்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த கால போராட்டங்களின் போதும் எல்லா தலைவர்களும் எங்களுடைய அரசியல் களத்திற்கு நேரடியாகவே வந்து ஆதரவு தெரிவித்தனர். கடந்த ஆட்சியில் திமுகவும் நேரடியாக வந்து ஆதரவு தெரிவித்தது. இப்பொழுது அவர்கள் அனுமதிக்காததுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனை. போராடக்கூட அனுமதி, ஒரு ஜனநாயக நாட்டில் போராட அனுமதி இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனை.
சரிங்க, இவ்வளவு வலியோடு இத்தனை ஆண்டுகள் போராட்டம், உங்களுடைய போராட்டம் வெல்றதுக்கு எங்களுடைய வலையொலி சார்பா எங்களால முடிஞ்ச முயற்சிகள் எடுக்கிறோம். கட்டாயம் உங்கள் போராட்டம் வெல்லுங்கய்யா. நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றிங்க.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.